Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம வீட்டுகளில் எப்பவும் மீன் எடுத்தோம் அப்படின்னா ஒன்று நல்லா பொரிப்போம், இல்லைனா குழம்பு மாதிரி வச்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி ரெண்டும் இல்லாமல் வேறு மாதிரி ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடும்போது மீனோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும்.
வணக்கம். நீங்கள் நம்ம non veg சமையலில் கல் மீன் கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டை வச்சுட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள், ஒரு கால் டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு. இப்போ லேசாக இந்த மூணையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு லேசாக கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கெட்டியாக கரைச்சிக்கோங்க. இப்போ இந்த அளவு கரைச்சிட்டு இன்றைக்கி நம்ம வந்து ஜிலேபி மீன் தான் எடுத்திருக்கோம். ஜிலேபி மீன் நல்லா பெரிய மீன் வாங்கியிருக்கோம். பெரிய மீனை வாங்கிட்டு நல்லா அது போல் கட் பண்ணிவிட்டு அங்கே கடையிலேயே நமக்கு நல்லா கட் பண்ணி கொடுத்துருவாங்க. கட் பண்ணி இந்த மாதிரி கோடு கோடாக ரெண்டு பக்கம் நல்லா நீட்டாக வாக்கில் கோடு கோடாக போட்டு வாங்கிக்கலாம். ஏற்கனவே நான் எல்லாத்தையுமே கழுவி நான் ரெடியாக வச்சுருக்கேன். அதனால் நான் வந்து இந்த இடத்துல இப்படியே சேர்த்துட்றேன். இப்போ நம்ம இந்த மஞ்சள், இந்த வத்தல் பொடி, உப்பு இதை மட்டும்தான் லேசாக மேலே தடவி கொடுக்க போகிறோம். கோடு போட்டு விட்ருக்கோம்ல, அதில் கொஞ்சம் லேசாக மஞ்சளை தடவி விடுங்க. லைட்டாக வந்து எல்லாத்துலேயும் நல்லா படுற மாதிரி, மீன் மேலே படுற மாதிரி மட்டும் நல்லா தடவி கொடுங்க. லேசாக எல்லா பக்கமும் நல்லா தடவி கொடுத்துருங்க. இது உள்பகுதியிலையும் நல்லா இந்த மஞ்சள் உப்பு போடுற மாதிரி நல்லா தடவி கொடுத்துருங்க. இப்போ நல்லா தடவி கொடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இந்த மாதிரி ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு பற்ற வச்சாச்சு. தோசைக்கல் சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்க நேரத்தில் எண்ணெய், நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்க்குறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே கருவேப்பிலை சும்மா ஒரு 2 கொத்தை உள்ளே சேர்த்துருங்க. அடுப்பை வந்து மீடியத்திலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா தடவி வச்சுருக்கக்கூடிய அந்த மீன் துண்டை அப்படியே எடுத்து இந்த எண்ணெயில் வச்சிடலாம். தீ வந்து இப்போ நம்ம ரெண்டையும் ஒரே இதில் பொரிச்சிடலாம். இப்போ ரெண்டாவது பீஸையும் நம்ம வச்சாச்சு. இப்போ மிதமான சூட்லேயே நம்ம இந்த ரெண்டு பீஸையும் அங்கிட்டு இங்கிட்டு பிரட்டி விட்டு ஒரு அரை வேக்காடுக்கு இதிலே வேக வச்சு எடுத்து வரணும். இப்போ நம்ம இந்த பீஸை மட்டும் பிரட்டிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. இந்த பக்கம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ ரெண்டாவது மீனையும் இந்த மாதிரி ரெண்டாவது பக்கம் புரட்டிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நமக்கு இந்த மசாலா தடவைன அந்த மீன் அங்கிட்டு நல்லா புரட்டி விட்டு நல்லா பாதி இறக்கி வந்த உடனே இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இதே சட்டியில் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து கல்லில் மீனை ரோஸ்ட் பண்ணி தனியாக வச்சுட்டோம். அதுக்கு அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் அந்த மீன் பிடிக்கிற அளவுக்கு ஒரு பாத்திரத்தை, அகலமான பாத்திரத்தை வச்சுட்டு இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூனு சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்க்குறேன். நீங்கள் பிடித்தமான எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ என்ன நமக்கு நல்லா சூடாகி வரட்டும். சூடான உடனே ஒரு அரை டீஸ்பூனு கடுகு மட்டும். கடுகு அப்படி லேசாக பொரிஞ்சு வரும்போது ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம். கடுகும் வெந்தயமும் நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்த உடனே இப்போ நம்ம இங்கே ஒரு 200 கிராம் வெங்காயம் நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம், நைஸாக பெரிய வெங்காயத்தை அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. வதங்கின உடனே ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை உருவி உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லேசாக ஒருக்கா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சரி, நம்ம இதுக்கு தேவையான காரம் வந்து 1 டீஸ்பூனு தனி மிளகாத்தூள் அந்த லைட்டாக அந்த சைடில் இருக்க எண்ணெயில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே லேசாக பிரட்டி கொடுங்க. அவ்வளோதான். அந்த அளவுக்கு பிரட்டி கொடுத்துட்டு நம்ம வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா பிரட்டிக்கலாம். சின்னதாக 2 மிளகாய் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல 2 டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு சேர்ந்தது 2 டீஸ்பூன் நம்ம உள்ளே சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இந்த வெங்காயத்தோட நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து கொடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த வெங்காயத்தோட நல்லா வதக்கி கொடுத்தோம்னா இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா தவங்கி வந்திருக்கும். இந்த அளவுக்கு தவங்கி வந்தபோது மீடியம் சைஸ் தக்காளி சின்னதாக ஒரு 3 தக்காளி எடுத்து பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம். அதை இந்த இடத்துல நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தோட நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு நம்ம கலந்து கொடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி பேஸ்ட் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. நல்லா நமக்கு இந்த அளவுக்கு நல்லா தக்காளியும் அந்த வெங்காயம் நல்லா தொக்கு மாதிரி வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் 1 டீஸ்பூனு தனி மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூனு சீரகத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், தனி மிளகாத்தூள் முன்னக்கூடியே சேர்த்துட்டோம். அதனால் இது மட்டும் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட இந்த வெங்காயம் தக்காளியும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. நம்ம கிரேவி இந்த அளவுக்கு நல்லா திக்காக அந்த மசாலாலாம் போட்டு நல்லா பெரட்டி இந்த அளவுக்கு கெட்டியாக வந்த உடனே நம்ம புளிக்கரைசல், அதாவது சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு 100 ml தண்ணியில் அதை நம்ம தண்ணியோடு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இப்போ உப்பு காரமெல்லாம் நீங்கள் இந்த இடத்துல செக் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு லைட்டாக அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நம்ம இங்கே ஏற்கனவே பாதியாக அந்த கடாயில் போட்டு சூப்பராக அந்த மீன் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே மெதுவாக எடுத்து இந்த கிரேவியில் இறக்கிருங்க. கிரேவியில் இறக்கிருங்க. அதான் இப்போ 2 மீனையும் நம்ம உள்ளே இறக்கியாச்சு. இப்போ நம்ம கிரேவியில் வந்து மீன் துண்டை இறக்கியாச்சு. இப்போ நமக்கு ஏற்கனவே மீன் பாதி தான் வெந்திருக்கு. இப்போ நம்ம கிரேவிலேயே மீதியை வேக வைக்கணும். கிரேவியில் மீன் துண்டை போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம அதை அப்படியே இந்த புரட்டி விட்டு இந்த பக்கம் வேக வைக்கிறதுக்காக புரட்டிக்கலாம். இந்த மாதிரி கரண்டிட்டை எடுத்து ஒரு பெரட்டு அப்படியே இந்த பக்கம் நல்லா வெந்து வரட்டும். அதேமாரி இந்த மீனையும் நல்லா கோர்த்து அப்படியே ஒரு பெரட்டு கிரேவியை அப்படி லேசாக மேலே எடுத்து விடுங்க மேலே. இப்போ நமக்கு இந்த மீன் துண்டு இதுலேயே வெந்து வர ஒரு 10 நிமிஷமாவது ஆகும். அதனால் வந்து நம்ம ஒரு மீடியமான ஹீட்டில் நல்லா 2 பக்கம் புரட்டி விட்டு மாறி மாறி புரட்டி விட்டு அந்த கிரேவிலேயே நல்லா அந்த மீனை வந்து வேக வச்சு எடுத்துக்கிறணும். இப்போ நமக்கு மீன் துண்டை சேர்த்து அந்த கிரேவிலேயே ரெண்டும் சேர்ந்து வெந்து நமக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷத்தில் நமக்கு அந்த மீன் துண்டும் அந்த கிரேவியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மீன் வாங்கி கல் மீன் கிரேவியை செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு டேஸ்ட் எந்த மாதிரி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.